ஏய் ஆலியா, ஏதாவது பண்ண ஆலியா.
ஓ, பேய்னா பயமா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்.
நம்ம வீட்டில் பேய் இருக்கு.
ஏய் என்னடி சொல்ற?
ஆமாம், காலையில் ஃபோனையும் டிவியும் உடச்சது யார் தெரியுமா? அதுதான்.
ஏய் ப்ளீஸ் டி, நான் உடச்சேன்னு கூட சொல்றியா? அது இதுன்னெலாம் சொல்லி பயம்பூத்தாதடி.
நிஜமாக தான் சொல்கிறேன்.
<laughs> ஸ்டாப். நீ உன் வீட்டு கதையெல்லாம் பேசிட்டு இருக்காத, வேற ஏதாவது கதை இருந்தா பேசு.
சரி, கிட்ட வாங்க.
ஐயோ என்ன பண்ண போறாளோ?
ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பொண்ணு தனியாக போயிட்டுருக்கா.
ம் ம்
பின்னாடியே ரெண்டு பேய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு.
ஆ ஏய் நிறுத்து. ஒரு பொண்ணு தனியா போறா.
சரி, ரெண்டு பொண்ணு தனியாக நடந்து போய்கிட்டே இருக்கா.
ம் சரி.
நாலு பேய் ஃபாலோ பண்ணிச்சான்.
ஆ இப்போ எப்படி நாலு பேய்?
ஆ, பொண்ணு ரெண்டு இருக்குல்ல, கம்முன்னு கதையை கேளுங்க.
ம்.
அப்படியே அந்த பேய் பின்னாடியே போச்சான். கிட்ட போய் கிட்ட போய்.
ஏ ப்ளீஸ் டி, பயம்பூத்தாதடி. ஆ ஐயோ பாத்ரூம் வேற வருதே, இவ வேற பேய் கதையா சொன்னாலே எப்படி தனியா போறது? ஆலியா ஆலியா, ஏ ஏ பாத்ரூம் வரைக்கும் வாடி.
என்ன, எனக்கு ஐஸ்கிரீம் தராம ஏமாத்துனீங்கல்ல, நான் வர மாட்டேன்.
ஐயோ ஏய் ப்ளீஸ் டி, எத்தனை ஐஸ்கிரீம் கேட்டாலும் வாங்கி தரேன்டி, வாடி.
நான் நம்ப மாட்டேன்.
நான் வேணா கிள்ளி கூட சத்தியம் பண்றேன்.
சரி வாங்க போவோம்.
சரி வா. ஏ ஆலியா இங்கே நில்லு.
ஆ,
ஏ விட்டு போயிட மாட்டல,
போக மாட்டேன் போக மாட்டேன்,
உன்னை நம்பிதான் போறேன். ஏ நிக்கிறல
நிற்கிறேன் போங்க.
ஆலியா, இருக்கல.
எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரலல. ஐயோ,
ஐயோ ஆ ஐயோ அம்மா, ஐயோ பசிக்குதே.
என்னக்கா கன்னத்தில் லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க?
வேணா எனக்கு கடுப்பேத்தாத அம்மா.
சொல்லுங்கக்கா.
ஏய் நான் ஆல்ரெடி பசியில இருக்கேன்டி அம்மா.
பசிக்குதா?
ம்
நான் வேணா சமைச்சு எடுத்துட்டு வரட்டா?
உனக்கு சமைக்க தெரியுமா?
ஆ, இப்போ பாருங்க
ஐயோ பசியில உயிரே போயிடும் போலியே.
அக்கா. கேஸ் இப்படி பண்ணா ஆன் ஆகுமா, இப்படி பண்ணா ஆன் ஆகுமா?
கேஸா? ஏய் உனக்கு சமைக்க தெரியும்னு சொன்ன.
அதெல்லாம் தெரியும்க்கா, சொல்கிறேன்க்கா.
ஏதா எடுத்துட்டு வாடி, பசிக்குது.
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
ம் சரி எடுத்துட்டு வா.
இப்போ கண்ணை தருங்க.
ஏய், இதையாடி இவ்வளோ நேரமா சமைச்சிட்டு இருந்த?
ஆமா,
என்னடி இது?
இது ரசம், இது கீரை குழம்பு, இது பொரியல்,
மொவலே உன்ன.
இது பட்டர்ஃப்ளை தோசை.
ஏய் ஆலியா!